Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை 17/3/2025 திங்கட்கிழமை காலையில மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை தொடங்கியிருக்கு. இன்னைக்கு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சந்தையில எப்படி மாடுகள் வரத்திருக்கு, என்ன விலை சொல்றாங்க, எப்படி மக்கள் அதை வாங்குறாங்க, அதை பத்தி தான் எடுக்க போறோம். வாங்க சந்தையில போய் இன்னைக்கு மாடுகளை பத்தி பார்க்கலாம்.
92,000 ரூபா.
92,000. பை வச்சுக்கோங்க.
2000 92,000 ரூபா.
92,000.
ஆமாம்.
இதெல்லாம் என்ன ரகத்துல உள்ள மாடு? இது வடக்கத்தி மாடு.
இது வடக்கு மாடு.
என்ன பயன்பாட்டுல கிடந்துச்சு, என்ன பயன்பாட்டுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது விவசாயத்துக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போறதே விவசாயத்துக்கு தான்.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகிறோம்.
சரி சரி. விவசாயத்துக்கு இப்போ டிராக்டர் வண்டி கிண்டிலாம் நிறைய டெக்னாலஜி வந்துட்ட.
அது கிடந்தாலும் நமக்கு வண்டி மாடு அடிச்ச மாதிரி இராது. ஆமாம்
அந்த பழைய ஆட்களுக்கு அந்த உணர்வு இருந்தாதான் சரியா இருக்கும்.
ஆமாம், வேணும். ஆமாம், வண்டி மாடு அடிச்ச மாதிரி இராது.
சரி, சந்தையில எவ்வளவு மாடுகளை பார்த்துட்டு இந்த மாடை செலக்ட் பண்ணீங்க?
இது ரெண்டு தான் பிடிச்சிருக்கு மாடு.
வேற எது மாடு வந்த உடனே இது பிடிச்சி போச்சா?
இது மாடு பிடித்தம் இல்லை.
அப்போ அதுக்கப்புறம் மாட்டை விட்டு நவளல.
ஆமாம், வந்த உடனே இதான் நவளலை. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நவளலை இதை விட்டு.
நமக்கு தென்காசி மாவட்டம் கரியவளம் நல்லூர்.
சரி.
ஆமாம், விற்பனை தான்.
இது விற்பனைக்கு தானா? எத்தனை இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 10 12 வந்திருக்கு.
10?
12 வந்திருக்கு. பூரா நம்ம மாடு தான் நிற்கிறது பூராமே.
அப்படியா?
ஆமாம், அந்த நிற்காங்க பூரா.
இல்ல நல்ல இதா இருக்க, நல்ல பெரிய சைஸ் இருக்க.
ஆமாம், எல்லாம் நிற்க. ஆமாம்,
இதெல்லாம் என்ன விலையில கிடக்கு?
இது விலையில வந்து 40 ரூபா சொல்லிச்சு.
சொல்றது 40.
30 ரூபாய்க்கு கீழே இருக்காங்க. நான் மேலே வந்தால் கொடுத்துருவோம் பார்ப்போம்.
ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாம்
30 ரூபாய்க்கு மேல வந்தாதான் பேசணும்.
ஆமாம்.
Right right. இதெல்லாம் ஈத்து பால் எவ்வளவு இருக்கும்?
இது ரெண்டாயிரத்து பால் ரெண்டாயிரம் ஒரு 10 லிட்டர் இருக்கு.
பால் இருக்கும். Right right right.
ஆமாம் ஆமாம்.
இது ரெண்டும் நல்லா ஒண்ணு போல இருக்க.
இது ரெண்டும் செவலை.
செவலை மேய்ச்சலுக்கு எவாடுக்கு அடிச்சுக்கலாம், அடிச்சு வச்சுக்கலாம்.
நல்ல நல்ல மயம். ஆமாம்,
இதெல்லாம் ஈத்து எத்தனாவது இருக்கும்?
இது மூணு இருக்கும். மூணாவது இருக்கும்.
நல்ல சித்து மாடு என்ன?
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பால் எவ்வளோன்னு இருக்கும்?
ரெண்டு தடவை 8 வரும். 7 தப்பு வராது.
7க்கு தப்பு வராது. சொல்றது 8.
ஆ ஆ அப்புறம் அது அப்புறம் உங்கள்கிட்ட போய்
சுழி சுத்தம், நல்லா பார்வையா இருக்குண்ணே.
4 ஏற்பட்டு சொல்லி தான் இருக்கு.
சூப்பர். இதெல்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
இது 27 ரூபா சொல்லுது.
சொல்றது 27.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் நம்ம அனுசரிச்சு வந்தா கொடுத்துக்கலாம் மேலங்களே.
20 மேலே வந்தால் கொடுத்துடலாம். மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
Right right right. இன்னைக்கு எப்படி மழையும் தண்ணியுமா இருக்கு? வியாபாரம் எப்படி இருக்கு?
இன்னும் ரொம்ப ஜம்பலாக இருக்கு. மாடு இப்போ இல்லை, துப்புரம் இல்லை.
இன்னைக்கு எவ்வளவு மாடு வாங்கியிருக்கீங்க?
இது 5 மாடு வாங்கியிருக்கு.
5.
ஆமாம்
அப்போ பண்ணையா ரெடி பண்ண போறீங்க வாங்கிட்டு போய்.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே மாடு கிடக்கா?
மாடு கிடக்கு.
கிடக்கு. இப்போ மேற்கொண்டு ஏன் 5 வாங்குறீங்க?
மாடு சென மாடாக வாங்குது.
சென மாடு இங்கிருந்து போனோடனே கண்ணு போட்டோன்னே பால் கறக்குறாப்புல.
பாலாக இருந்து பண்ணை இருக்குது.
சரி சரி சரி.
ம்
இப்படி வாங்குறதா நமக்கு பெனிஃபிட்டா?
ஆமாம். பாலுக்குன்னு வாங்க மாட்டேன், செனை தான்.
ம் செனையாக தான் வாங்குவீங்க.
ஆமாம்.
ஏன் அப்படி?
அது செனைன்னா பால்னா அங்கேருந்து கிடைக்காது.
ம்
செனை மாடுன்னா இது பண்ண உடனே கொடுத்துடலாம்.
கண்ணு போட்டோன்னே.
கண்ணு போட்ட உடனே கொடுத்துடலாம்.
இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது? கண்ணு இருக்கா இல்லையா?
கண்ணெல்லாம் கிடையாது. செனை மாடு 40,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சென மாடு 40,000.
40,000. ஆமாம்.
இதெல்லாம் எதிர்பார்க்குற பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 6 லிட்டரு இருக்கும். 6 லிட்டரு இருக்கும்.
6 லிட்டர். அவங்க சொன்னதா நீங்க எதிர்பார்க்கறதா?
ஆமாம், 6 லிட்டரு.
வந்துடும், 6 லிட்டர் வந்துடும். இதெல்லாம் ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது 2 ஈத்து இருக்கும், 3வது ஈத்து இது.
அவன் சொன்னது 45 சொன்னான்.
5000 ரூபா குறைச்சிருக்கீங்க, சரிதானா?
ஆமாம், 40 ரூபான்னு வாங்கியிருக்கு.
Right right. கொம்புலாம் நல்லா சின்ன கொம்பா இருக்கு. சுழிலாம் இதெல்லாம் பார்த்து நல்லா இருக்கு.
சுழி சுண்டிலாம் கிடையாது. ஆ,
சரி, இது என்ன விலையில கிடக்கு?
இது 20,000 ரூபான்னு வாங்கியிருக்கு.
20,000. லோ பட்ஜெட்டா இருக்கா? என்ன காரணம்?
அது கொஞ்சம் வாடல்.
வாடல்.
ஆமாம்,
சரி, சந்தையில விலை பேரம் பேசி வாங்கணும்.
வாங்கணும்.
இந்த சென்னை வந்து செக் பண்றது எப்படி செக் பண்றீங்க? இல்லை அவங்க சொல்லிடுவாங்க, ரைட்டு.
செக் பண்ணி கைட்டு பார்த்து. இல்லை இல்லை, அவங்க சொல்ல மாட்டாங்க, நம்ம செக் பண்ணி தான் வாங்குறது.
ம் ம் நம்மளே பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
ம்,
இந்த கடை கண்ணு.
அப்படி பார்த்துக்கலாம்.
ஆமாம், பார்த்துக்கலாம். இது எல்லாரும் பார்க்க மாட்டாங்க,
அது அந்த அனுபவம் உள்ளவங்க தெரியும்.
அனுபவம் உள்ள ஆள் தான் பார்க்கலாம்.
சரி, அவங்க சொன்னாலும் நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
செக் பண்ணிக்கலாம். நல்ல மாடு கிடைச்சதுன்னா இப்போ 40,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்குன்னா இது ஈத்துல 60,000 ரூபாய்க்கு போகும்.
ஆ ஆ அதான் கேட்குறேன்.
இது ஈத்துல 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்குன்னா 5 ரூபா கூட கொடுப்போம்.
கூட போகும்.
அப்படி தான் வரும். அந்த இதுலேருந்தே எங்களுக்கு மாடு தான்.
ம் ம்.
அதுக்காண்டி நாங்கள் பள்ளிக்கூடம் போனோம், காலேஜுக்கு போனோம்லாம் கிடையாது. நம்ம அப்பா அம்மா மாடு மேய்க்கிறதுக்கு தான். சொந்த சொந்த மாடு, சொந்த வண்டி மாடு, சொந்த எங்கள்கிட்ட எப்பவும் மாடுன்னு நாங்கள் இருக்கோம். இப்போ வயசு 68 ஆகுது, மாடு இல்லாத நாள் இருக்கு.
பஸ்ஸு வேணும்.
நாட்டு பசு தான் வேணும்னு வந்தீங்களா? சரி, நல்லா இருக்கு. இதெல்லாம் இது எத்தனை ஈத்து இருக்கும்?
இது 3 ஈத்தி இருக்குங்க. அப்பல 4000 இருக்கணுமா?
சரி, கண்ணுக்குட்டி
கண்ணுட்டி பொட்டை கட்டின
பொட்டை கண்ணுக்குட்டி. பால் எவ்வளவு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? அவங்க சொன்னது என்ன?
பால் ஒரு 4 லிட்டர் இருக்கும், அவ்வளோதான்.
சரி, இந்த நாட்டு பசு வாங்குறதுக்கான ஏதாட்டும் ஒரு பர்டிகுலரான காரணம் இருக்கா?
இனங்கள்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆ
அதனால நம்ம ஏற்கனவே ஒரு 50 மாடு வச்சிருக்கோம்.
சரி சரி சரி. இதான் வாங்குவீங்க, இந்த மாதிரி மாடுகள் தான் வாங்குவீங்க என்ன?
ஓகே, நம்ம அந்த மாதிரி மாடுகள் தான் பார்த்து வாங்கிட்டு இருக்கோம். அது சிந்து எல்லாம் கழிச்சுட்டு இதை பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா? ஆனா பால்லாம் குறைவா இருக்குமே.
போதும்.
இது மணி மைண்டட்ல பண்றீங்களா இல்ல எப்படி?
இல்லை, நம்ம சேவையாக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சேவை. ரைட், அதாங்க.
பகவான் கிருஷ்ணர் சேவையாக பண்ணிட்டு இருக்கோம்.
ரைட், சரி. அந்த மதிப்பு கூட்டல் பண்றாப்புல ஐடியா இருக்கும். சரி சரி. நான் அப்பவே பார்த்துட்டேன் இந்த மாடை.
விலையில அவங்க சொன்னால் 40 ரூபா சொன்னாங்க.
சரி.
நாங்கள் 25 ரூபாய்க்கு கேட்டோம், தரமாட்டேன்னாங்க.
ஆ ஆ சரி.
இப்போ 30 ரூபா வாங்கியிருக்கோம்.
30 ரூபா மாடும் கண்ணுக்குட்டியும் சேர்த்து.
30,000. ஆமாம், அது என்னன்னு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? கண்ணுக்குட்டி காளை கண்ணு.
ஆமாம்,
சரி, ரைட். பால்லாம் எல்லாம் எதிர்பார்த்து வந்தீங்களா?
பால் 3 3 6 லிட்ரு 7 லிட்ரு இருக்குங்க.
சரி.
வாங்கியிருக்கோம்னு கறந்து பார்த்தா தான் தெரியும்.
6 லிட்டர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க அண்ணா.
எப்படி இன்னைக்கு மாடு எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது அந்த கதை ஸ்டோரி?
நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்குண்ணே.
எதிர்பார்த்து என்ன விலைக்கு எதிர்பார்த்தீங்க? எப்படி இருக்கணும்? சென்னையா இருக்கணுமா, கண்ணு இருக்கணுமா?
நாங்கள் 25 ரூபா எதிர்பார்த்தோம். ஒரு 1000 ரூபா கூட சொன்னார். கொடுத்து வாங்கியாச்சு. பொட்டை கண்டுக்குட்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி பெருசா இருக்க, எவ்வளவு நாள் இருக்கும் போட்டு?
கட்டுக்குட்டி 2 மாதம் கண்டுக்குட்டிண்ணே.
2 மாசம் கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
மாடு நல்ல சித்து மாடா இருக்க, இந்த மாதிரி தான் எதிர்பார்த்து வந்தீங்களா?
நாங்கள் எதிர்பார்த்தோம் இதே மாதிரி தான். அமைதியாக இருக்கு மாடு முதல்ல விஷயம்.
மாடுல வாங்கச்சுல என்ன இதெல்லாம் செக் பண்ணி வாங்குனீங்க?
சுழியை பார்த்தோம்.
சரி, என்ன சுழிலாம் பார்த்தீங்க?
கரை இந்த தலையில் ஒரு சுழி இருக்குமாங்க, முதுகில் ஒரு சுழி இருக்குமாங்க, அதை பார்த்தோம்.
சரி.
அடுத்தால பால் நல்லா இளங்காம்பா அது பார்த்தோம்.
பள்ளிக்காம்பா பஞ்சு காம்பான்னு பார்த்தோம்.
ஓ, அதே பார்த்தீங்கன்னா ம் எல்லாம் ஓரளவு பிடிச்சிருந்துச்சி.
ஆமாம் ஆமாம், அதையும் பார்த்தோம். பிடிச்சிருந்துச்சி. அதனால தான்
சரி சரி சரி. மாடு வளர்ப்புல என்ன லாபம் இருக்கு?
நம்ம சொந்தமாக வளர்த்தா அது இருக்கும்.
சொந்தமா வேலை பார்க்கணும்.
வேலை பார்க்கணும்.
ம்
அதுக்காக 10 மாட்டை பிடிச்சி விட்டுட்டு ஆளை விட்டு அவன் சம்பளத்தை தான் பால் இருக்கும்.
ம் சரி.
அவன் அடிச்சு கொண்டு போயிடுவான். தவிடு வாங்க முடியாது, புண்ணா கூட மாடு எலும்பு தரமாக போயிடும்.
லாபம் என்ன கஷ்டம்?
கொஞ்சம் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ
ஆனாலும் நம்ம செழிக்க பால் குடிச்சுக்கிடலாம்.
ஆ
நம்ம வீட்டில் மாடு கிடந்தா கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும்.
தென்காசி மாவட்டம் கழநீர் குளம்பூர் சுரண்ட ரோடு.
ஆ ஆ
ஆமாம், மாடு வாங்கன்ட்டு வந்தோம்.
சரி.
அந்த மாடு 45,000 ரூபா சொன்னாங்க.
45 சொன்னது.
ஆமாம், கறவை 5 5 10 லிட்டர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
கேட்ட. சரி,
40 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
40,000 முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
கொம்பு இல்லாத அந்த மோடி டைப் பிடிச்சிருக்கீங்களே.
ஆமாம், இது வந்து ஒரிஜினல் பார்த்துக்கோங்க. மற்ற மாடுனாக்கி சுடுகொம்புன்னு சொல்லுவாங்க.
சரி,
இது மொட்டையில ஒரிஜினலு.
முட்டையில ஒரிஜினல்.
ஒரிஜினலு பால் தரம் நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த மாட்டை வாங்கியிருக்கோம்.
சரி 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 சரிப்பா.
5 5 10 லிட்டர் இருக்கும் கேரண்டி சொல்லியிருக்காங்க.
கறந்து பார்த்தீங்களா 4 காம்பளையும்?
4 கம்பும் கறந்து பார்த்தோம், தூரி சூப்பரா அடிக்கி
நல்ல தூரி நல்லா இருக்கு, நரம்பு பால் நரம்பு நல்லா இருக்கு, மடி கேப் நல்லா இருக்கு.
நல்லா கேப் இருக்கு.
சூப்பர்.
இந்த மாட்டை வாங்கினா கட்டாயம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த மாட்டை வாங்கியிருக்கோம்.
சரி சரி. எல்லாரும் இந்த கொம்பு இருக்கிறதா பார்த்து வாங்குறாங்க, நீங்க உங்களுக்கு என்ன அதுல இன்ட்ரெஸ்ட்?
ஆசைனா ஏன்டா ஏற்கனவே 3 மாடு கிடக்கு, கொம்பு இருக்கிற மாடு தான் கிடக்கு. வீட்டுல எல்லாரும் ஆசைப்பட்டாங்க கொம்பு இல்லாத மாடு ஒண்ணு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால சரி பார்த்தோம், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, முகம் கட்ட முகம்.
ஆமா, நல்லா சைஸா இருக்குன்னு தான் பார்த்து வாங்கி.
Right right. மாட்டுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த இதை சொல்லுங்களேன், ஒரு நட்பு உறவு சொல்லுங்க.
நட்பு நாய்க்கு நான் சிறு வயசுல இருந்து எனக்கு மாட்டிலே படிக்கலாம் இல்லை, சிறு வயசுல இருந்து மாடு தான்.
ஆ ஆ
நான் பால் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏற்கனவே.
ஆ
இன்னைக்கு பால் வியாபாரத்துக்கு கூட ஒரு ஆளை மாத்தி விட்டுட்டு மாடு வாங்கணுங்கிறதுக்காக நான் ஏற்கனவே வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க.
ம்
அதனால மாடு தான் நமக்கு எல்லாமே. மாடுங்கிற மாதிரி ஒரு லாப நஷ்டம்னால நமக்கு அந்த மாடு நம்ம சொந்த மாட்டு பால் இருந்ததுன்னா தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்க.
ம்
மாடு லாபம் தான், நஷ்டங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா பச்சை போட்டு நல்லா பார்த்து பராமரிச்சோம்னா லாபம் தான். மற்றது எல்லாமே விலைவாசிகள் கூடுதல்.
கூடுது.
பால் நாங்கள் வந்து எடுக்கிறது 35 ரூபா ரேட்டுக்கு தான் எடுக்கும், அப்போ கட்டாது.
ம் ம்
அதனால சில பேர் அப்படி சொல்றாங்க. என்ன நாங்கள் சொந்தமாக தொழில் பண்றதுனால சரி நமக்கு கூட 2 மாடு இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ஆ வாங்கிருக்கீங்க. 18,000.
ஆமாம்.
மாடுல என்ன எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி வாங்குனீங்க?
மாடு குணத்தில் நல்லா இருக்கு.
சரி, குணத்துல நல்லா இருக்கு. Right right. Next.
ஆமாம், அதனால பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கோம்.
கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்ணுட்டி கிடையாது.
பால்லாம் அவங்க சொன்னது என்ன?
பால் அவங்க 1 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
சரி, நீங்க எதிர்பார்க்கறது
நாங்கள் சரி 1 லிட்டர் இருந்தாலும் போதும்னு தான் வாங்கியிருக்கோம்.
போதும்.
ஆமாம்
மெலிவான மாடு வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
ஆமாம். அடுத்த நம்ம மெலிவான மாடு வாங்கினா தான் நம்மகிட்ட போய் நல்லாயிருக்கும்.
நம்ம தேத்திக்கலாம்.
இங்கேயே ஆமாம் ஆமாம், இங்கேயே பளபளப்பாக வாங்கினா மாடு அங்கே போய் மெலிஞ்சு போயிடுது.
மெலிஞ்சு போயிரும். சாருக்கும் உங்களுக்கும் கூட படிச்சேன்னு சொல்லுதாங்களா?
ஆமா, உண்மை.
உண்மைதானா?
நாங்க ஒன்னும் ஹாஸ்டல்ல பக்கத்துல பக்கத்துல இருந்தாலும் அதான் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம்.
ஆமா, விஜயகாந்த்.
யாரு?
அவங்க ரைஸ் மில், எங்களுக்கு ரைஸ் மில் இருக்கனால அதை வச்சு பழக்கம். ஆமா, அதுதான்.
அவருக்கு ரைஸ் மில், உங்களுக்கு ரைஸ் மில்.
ஆமா ஆமா, மதுரையில அந்த காலமே ரைஸ் மில் வச்சாரு.
எங்கெல்லாம் கூட போயிருக்கீங்க?
அவர் ஹாஸ்டல்ல படிப்பான். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பாபநாசம் இருக்கலாம் டேம், அங்க போவோம்.
ம்.
அங்க உள்ள வந்து ஒரு அணை இருக்கு.
சரி.
அது ஒரு 3 கிலோமீட்டர் அவரு நானும் கூட 2-3 ஆள் தான் நீந்த முடியும். எல்லாராலையும் நீந்த முடியாது. துணிஞ்சு நீந்துவார்.
நல்ல துணிச்சலான ஆளுன்னு சொல்றாங்க.
பயங்கரமான துணிச்சல். ஹாஸ்டல்ல சாப்பாடு பரிமாறுறது அவர் தான், 10th leader.
ம் ம் ம்.
ஆமா, டக்கு டக்குன்னு போடுவேன்.
என்ன ஸ்கூல்ல படிச்சாரு அவரு?
Saint Mary's high school, Vikramasingapuram.
அங்க எத்தனாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சாரு?
அவரு 9ல வந்து சேர்ந்துருக்காரு.
ம் ம்
10. நான் 9ல சேர்ந்து மறு வருஷம் நான் எங்க திருநூறு ஸ்கூல் இருந்தேன்.
ம். அவர் நடிகர் ஆயிட்டாரு, நீங்க விவசாயி ஆயிட்டீங்க.
ஆமா, அவரு அந்த சூழ்நிலை அவருக்கு அந்த யோகா இருந்திருக்கு.
குளத்துல மாடு தங்கம், அதெல்லாம் போய் போய்
13,000. இது பக்கத்துல இருக்கீங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ ஆ நாங்கள் ஆவரைக்குளத்துலேருந்து வரோம், காவல் கிணறு பக்கத்துல இருந்து.
சரி சரி. எவ்வளவு மாடு வாங்க வந்தீங்க? எப்படி முடிஞ்சது இன்னைக்கு?
இன்னைக்கு 18,000 ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்கியிருக்கோம். ஒரு ஆமாம், விலை கம்மியான ரேட்டில் தான் போகுது.
பரவாயில்ல, லோ பட்ஜெட்ல வாங்கியிருக்கீங்களா?
மாடு ஏகப்பட்ட மாடு வந்திருக்கு, பால் மாடு நிறையா வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு.
ஆமாம்.
ஓரளவு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிட்டு.
மாடு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு.
சரி சரி. பால்லாம் எதுவும் சொன்னாங்களா இல்லை சென்ன மாடு வாங்கிருக்கீங்க?
இல்லை, இப்போ செனை வந்து 4 மாதம் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது இனி கரெக்டாக ரெண்டாவது ஆமாம் ஆமாம், பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஓரளவு பிடிச்சாப்புல அமைஞ்சிட்டு லோ பட்ஜெட்ல
இன்னொரு கன்னுட்டியும் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. அது எவ்வளவு தனியா?
ஆமாம் ஆமாம், அது 9,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
அது 9,000மா?
ஆமாம். ஆ சரி.
அவங்க சொன்னது எவ்வளவு முதல்ல?
ஏன்னா அவங்க 30 ரூபா சொன்னாங்க.
சரி,
ஆமாம், 4 ரூபா குறைச்சி கொடுத்தோம்.
4 ரூபா.
ஆமாம், 26.
26,000. இது என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னா?
இந்த மாடு வந்து 35,000 ரூபா.
35,000.
ஆமா, இந்த மாடு வந்து 4 லிட்டர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இது பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
8 லிட்டர் ஒரு நாளைக்கு.
சரி. கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்ணுக்குட்டி கிடையாது.
ம். ஈத்துலாம் கணக்கு பண்ணி நாலாவது ஈத்து இருக்கும்.
ஈத்து 4 ஈத்து இருக்கும். ஆமா, 4 ஈத்து கட்டாயமாக இருக்கும். இனிமே அடுத்த அளவு ஈனுதுன்னா அஞ்சாவது ஈத்து வரும்.
சரி.
ஏன்னா இன்னும் ஒரு 3 ஈத்துக்கு வச்சுக்கலாம் கையில.
அது வாங்கியிருக்கீங்களா உள்ள?
ஆமா, அது
அது எவ்வளவு?
அந்த மாடு 30,000 ரூபா.
அது நல்லா கருப்பா இருக்க.
ஆமா, சுத்த கருப்பு.
சுத்த.
அதான் 22 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ரைட்.
22 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
22 low budget.
ஆமா.
சூப்பர்.
உள்ளையா போகுது. எப்படி வாங்குறவங்க எப்படி வராங்க?
சந்தை ரேட்டு இல்லை, விலை இல்லைண்ணே.
விலை இல்லை.
விலை இல்லை.
விலை இல்லைன்னா யாருக்கு? வாங்குறவங்களுக்கா விற்கிறவங்களுக்கா?
விற்கிறவங்க விலை கிடையாது, வியாபாரிக்கு விலை கிடையாது. ஆமா, அவங்களுக்கு விலை இருக்கும், நம்ம வாங்க விற்க ஆளுக்கு விலை இல்லை.
மாடுகள் வரத்துல நல்லா வந்திருக்கா?
வாடு நிறைய வந்து வாரத்து நிறைய வந்திருக்கு.
வரத்து நல்லா வந்துருச்சு. முடிஞ்சுதானே? சந்தைகளில் மாட்டு வியாபாரிகள்கிட்ட விலை கேட்கறது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க. எத்தனை நேரம் கேட்குறேன்னு பாருங்க. அண்ணா கொஞ்சம் விலை மட்டும் சொல்லிடு. என்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லுங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது? விலையை சொல்லுங்க, நான் சொல்லிக்கிறேன். விலை என்ன விலைக்கு முடிஞ்சது? இது 23,000 அவ்வளவுதானே?
17 ரூபா வாங்கினோம்ண்ணா.
17. கண்ணுக்குட்டி கிடையாது, கை கறவை.
கொஞ்சம் கை தர.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
இது 4000.
நாலாவது ஈத்து. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எவ்வளவு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவங்க 3 3 இருக்குன்னாங்க.
சரி,
என் மதிப்பு 1.5 1.5 நேரத்துக்கு 3, 2 நேரம் சேர்ந்து 3 லிட்டருக்கு மதிப்பு வாங்கி.
இருக்குன்னு பை மதிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சரி சரி. ஏன் இந்த சைஸ்ல மாடை வாங்குனீங்க? கொஞ்சம் எல்லாரும் பெருசா பால் அதிகமா இருக்கிறாப்புல.
அது 40 45ங்காங்க ஒவ்வொரு மாடு.
சரி
அப்படி மாடு வாங்கினாக்கா நமக்கு அங்கே போய் பால் இருக்க மாட்டேங்குது.
சரி சரி சரி,
இது நம்ம குறைஞ்ச விலை மாடு வாங்கினா என்னைக்கும் பாலை கறந்துட்டு முதலுக்கு வித்துடலாம்ல.
வித்துக்கலாம். சந்தைக்கு வந்ததில் சூப்பரான கண்ணுக்குட்டியும் மாடும் நல்லா இருக்குது. செவலை கலரு, காளை கண்ணுக்குட்டி. மாடு வந்து இருபிறவி, சாகிவாலும் கிர்ரும் கலந்தது. அந்த முக அமைப்பை பார்த்தாலே தெரியும். மாட்டுக்கு வியாபாரி 35 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படியுமா குறைச்சி 33 ரூபாய்க்கு முடிச்சிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்ல தோரணை, நல்ல நல்ல இது ஹெச்எப் மாடு என்ன? பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
3 4 இருக்குங்காங்க, என்னன்னு தெரியல. பால் கறந்தா தான் தெரியும்.
போனாதான் தெரியும்.
ஆமாம்,
சரி, இந்த ஹெச்எப் மாடு வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
அதை பற்றி எனக்கு சரியா தெரியல.
பால் பிஸ்னஸ் பண்றீங்களோ?
ஆமாம்.
40,000.